நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் ஆஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை வந்து எப்படி செயல்படுகிறது, எப்படி நம்மளுடைய போன சென் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த வாழ்க்கையில் தக்க பலாபலன்கள் நமக்கு வந்து தேடி வருகிறது, எப்படி வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்கிறது, சாதகமான சம்பவங்கள் சாதகமற்ற சம்பவங்களுக்கு எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் எப்படி வந்து நம்மளை வழி நடத்துகிறது, கிரகத்தின் ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் இருக்கக்கூடிய அமைப்புகள், கோச்சார அமைப்பில் ராசிக்கு கோச்சார அமைப்புகள் பார்ப்பதும் தசாபுக்திகள் லக்னத்துக்கு அடிப்படையில் பார்த்தும் எப்படி நம்ம ஒரு ஒரு விஷயமும் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்து நடக்க போகிறது, எது மாதிரி ஒரு தன்மையில் எது மாதிரி ஒரு திசையில் டைரக்ஷன் நம்ம வாழ்க்கை போக போகுதுங்கிறத துல்லியமாக நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த முறையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் எப்படி ஒரு மாதமாக, எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதம் பிறக்கும் பொழுது மிகப்பெரிய ரெண்டு மூணு பெயர்ச்சிகள் முடிந்து தான் வந்து ஜூன் மாதம் பிறக்குது. மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு மூன்று மாதங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்து மூன்றாம் இடத்த சனி நாலாம் இடத்துக்கு போய்விட்டது. அதே சமயத்தில் குரு பெயர்ச்சி ஆறாம் இடத்துல கடந்த ஒரு வருடமாக விரயங்களும் அதிக அலைச்சல்களும் கையில் வந்ததெல்லாம் நிற்காமல் செலவுகளாக போய் கொண்டிருந்த ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு டிரான்சிஷனரியான ஒரு டைமான ஆறாம் இடத்து குரு ஏழாம் இடத்துக்கு மே பதினாலாம் தேதி ஜஸ்ட் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இடம் பெயர்ந்து அருமையான ஒரு பார்வையான பதினொன்றாம் இடம் ராசி மூன்றாம் இடத்தை பார்த்து நல்ல பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இன்னும் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை நோக்கக்கூடிய ஒரு அமைப்பை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் ராகு கேதும் பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து இடம் வீடு பிரச்சனைகள், தாயார் அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்த ராகு மூன்றாம் இடத்துக்கு மாறி தொழிலில் வந்து ஒரு மாதிரியான சுணக்கமான ஒரு அமைப்பும் குரோத் இல்லாத டைமையும் கொடுத்துட்டு இருந்த கேது ஒன்பதாம் இடத்துக்கு மாறி நல்ல ஒரு அமைப்பு கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகமாகிய சனி ராகு கேது குரு வந்து தனுசு ராசிக்கு ஜூன் மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே கிடைக்குது. அதே சமயத்தில் மாத கிரகம் மாத பயிற்சி கிரகமாகிய புதன் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முதல்ல ஆறு நாள் வந்து ஒன்பதாம் இட ஆறாம் இடத்துலேருந்து ரிஷபத்திலிருந்து அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று குருவோட சேர்கிறார். சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் நடுப்பகுதியில் ஏழாம் இடத்துக்கு வந்து குரு புதனோட சேர்வது அருமை.
ஸோ செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடம் வலுப்பெறுகிறது, புதன் அருமையான ஒரு ஆட்சி பலம் பெறுகிறது, குருவோட சேருகிறார், சூரியன் சேருகிறார். அந்த சூரியன் குரு புதன் பார்த்தீங்கன்னா முட்பூட்டு கிரகங்கள் ஒரு அருமையான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஸோ மாதத்தின் செகண்ட் ஹாஃப் வந்து படிக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்க, எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம். குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் ஹாஃப் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகிறது. நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு அமைப்பு, ஃபைனலாக வந்து ஒரு லக்கில் நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு, கல்யாண விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் விஷயங்கள்ல டக்குன்னு ஒரு விஷயங்கள் நம்ம எதிர்பாராத வகையில் நல்லபடியாக முடியக்கூடிய அமைப்புகள், இதிலெல்லாம் அமைந்த ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் ஒரு அதிகமான இந்த மாதம் கடைசியில் வரார். அதுக்கு முன்னாடி மேஷத்திலிருந்து ஐந்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறார். ஸோ லாபங்களுக்கு குறைவில்லை, அதிர்ஷ்டத்துக்கு குறைவில்லை, ஃபோக்கஸுக்கு குறைவில்லை. ஒரு அருமையான கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சில விஷயங்களை சாதிக்க முடியாத விஷயங்கள்லாம் இப்போ டக்கு டக்குன்னு எல்லாமே கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய ஒரு உத்வேகம் நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஹாஃப் வந்து ஏழாம் இடத்துக்கு வருவது அருமை. குருவோட சேர்வது அரச லாபம். அது ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதியாகவே சூரியன் வந்து தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறார். ஸோ இந்த மாதம் சில விஷயங்கள் கடந்த ஆறு மாதமாக இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வயது முதியோர்களாக இருந்தாலும் சரி, நடு வயதினர் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் நல்ல மாறுதலை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கொடுக்குதுங்க. எதுன்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்கு இந்த ஜூன் மாதம் அருமையான ஒரு மாதமாக இருக்கிறது. அதே சமயத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் ராஜயோகாதிபதி ஐந்தாம் இட ஏழாம் இடத்துலேருந்து மாதத்தின் முதல் வாரமே பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் இடம் மாறுவது, குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் நம்ம செய்வது, உடல் உபாதை பெறுவது, இப்போ கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், சூடான நம்ம டைஜஸ்ட் பண்ண முடியாத சில உணவுகளை சாப்பிடும் பொழுது சில பிரச்சனைகள், வயிறு கோளாறுகள், பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது, உடலை பார்த்துக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ட்ராவலிங் பண்ணுறப்பவும் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று எட்டாம் இடத்துக்கு மாதத்தின் முதல் வாரத்தில் வர்றது, அது ஒரு மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது தனுசு ராசிக்காரருக்கு. மற்றபடி பார்க்கும் பொழுது எல்லா அமைப்புகளும், ஆண்டு கிரகத்தோட அமைப்புகளும் மாத கிரகத்தின் அமைப்புகளும் எல்லாமே தனுசு ராசிக்கு ஒரு சாதகமான உத்வேகமான அடுத்த கட்ட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக, குறிப்பாக சொல்ல போனால் செகண்ட் ஹாஃப் வந்து தனுசு ராசிக்கு காமிக்குதுங்க. இது வந்து பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் லக்னாதிபதி யார், அதோட ஸ்தான பலம் என்ன, என்ன தசை போய் கொண்டிருக்கிறது, இப்போது போயிட்டுருக்கிற புக்தி என்ன, அந்த தசையில் சூக்ஷமம் என்ன, அந்தரம் என்ன, இதெல்லாம் பார்த்து நான் சொன்ன அந்த கோச்சார அமைப்பாகிய ஆண்டு கிரகத்தோட அமைப்பு, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மாத கிரகத்தின் பயிற்சி எல்லாத்தையும் ஒப்பிட்டு சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அடுத்தது எப்படி வருது, ஜூன் மாதமே எப்படி ஒரு மாறுதலை கொடுக்க போகிறது, இதுவரை நடந்ததுக்கும் அடுத்த போக்குக்கும் என்ன ஒரு டிரான்சிஷனரி, என்ன ஒரு சேஞ்சு கிடைக்க போகுது, அந்த சேஞ்ச் எந்த நேரத்தில் வரப்போகுது, எவ்வளோ பாசிட்டிவாக இருக்க போகுது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்கூடாக நம்ம பார்த்து இன்னுமே நம்மளுடைய short term, long term benefits, results, direction இதெல்லாம் எப்படி இருக்க போகிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பதிலை தக்க பதில்களை நம்ம வந்து துல்லியமான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் கோச்சார அமைப்பும் தசாபுக்திகளும் மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்க முடியும். இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய தசைகள்லாம் மிகவும் சிறப்பான தசைகளாக இருக்கும் பொழுது நாம் சொன்ன கோச்சார இந்த ஜூன் மாத பலன்கள் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கூடுதலாகவும் நல்ல நன்மைகளை கொடுக்குற மாதிரியும், கொஞ்சம் தசாபுக்திகள் சிறப்பின்றி போய் கொண்டிருக்கும் பட்சத்தில் இப்போ நம்ம சொல்லிட்டு இருந்த தனுசு ராசி பலன்கள் வந்து கொஞ்சம் சாதகமான பலன்கள் குறைவாகவும் சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்குங்கிறத நீங்கள் பொதுவாக எடுத்துக்கணும். இது பொது பலனே தனுசு ராசிக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி என்பர்கள் ஜூன் மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு டைம். எல்லார்கிட்டையும் ரொம்ப ஆனந்தமாக பேசக்கூடிய ஒரு டைம். உங்களுடைய குழந்தைகளினுடைய ஆஹ் வளர்ச்சியில ரொம்ப அக்கறையோட செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய மைண்ட் செட்டே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும், நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும், அந்த சந்தோஷத்துல எந்த குறைவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரும் மகிழ்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டைம். அது எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பூர்ண ஒரு ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. குரு அருள் இருக்க என்ன பயம் அப்படின்ற மாதிரி தான் குரு அருள் திருவருள் எல்லாமே இருக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. அதனால ரொம்ப ஒரு அதிகப்படியான ஒரு வாழ்க்கை மாற்றங்களை முதல் படியாக தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க கண்டிப்பா ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய முதல் மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. இந்த தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப நேர்மையா இருப்பாங்க எந்த விஷயத்திலயும் சரி. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துல ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட நம்ம இந்த மாதிரிதான் நடந்துக்கணும் அப்படின்னா அந்த மாதிரிதான் ரொம்ப டிசிப்ளின்டா நடந்துப்பாங்க.
பள்ளி கல்லூரிகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள், தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்கள் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய டிசிப்ளின் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப நாலேஜபிள், ரொம்ப திறமை, ரொம்ப ஒரு இன்டெலிஜென்டான ஒரு டிசிப்ளின்றது இந்த தனுசு ராசி மாணவர் செல்வங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நேர்த்தியாக அவர்களுடைய குணங்களே பாத்தீங்கன்னா அது மற்றவர்கள் மெச்சுக்க கூடிய அளவிற்கு, இந்த வீட்டு பையனை பாரு, இந்த வீட்டு பொண்ணை பாரு, எப்படி இருக்கிறாங்க பாரு அப்படின்னு மற்றவர்கள் புகழ் பேச அமையக்கூடியவர்கள் இருப்பவர்கள் நம்ம தனுசு ராசி அன்பர்கள் தான். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லாத்துலயுமே நிறைய வளர்ச்சிகள். மூன்றாம் இடத்துல உபஜய ஸ்தானத்துல அந்த ராகு பகவான் வர்றாரு. சும்மா எல்லாரையும் தூக்கி போட்டு சாப்பிடக்கூடிய அளவிற்கு அந்த தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி, ஒரு உழைக்கக்கூடிய ஒரு திறமை எல்லாமே ஆஹ் முழுவதுமாக நூறு சதவீதம் பேட்டரி சார்ஜ் பண்ணிட்டு தான் நீங்க இப்ப வெளியில கிளம்ப போறீங்க. அந்த அளவு இருக்கு உங்களுடைய வாழ்க்கை முழுமையாக ரெஃப்ரெஷ் ஆகி ஒரு புத்துணர்ச்சியோட செல்லக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போது. கடன் பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். இந்த மாதத்துல இருந்தே கடன்ற ஒரு பேச்சுக்கே இடமே கிடையாது. எந்த கடன்னால நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேனோ அந்த கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு தான் மத்த வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கடனை முழுமையாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணத்துலதான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. நான்காம் இடத்துல கே சனி பகவான் முழுமையான அந்த வீடு வாங்குறதுலயும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா அம்மாவினுடைய நலனிலும் சரி ரொம்ப ஒரு அக்கறை இருக்கும். அந்த எப்படி வயதானவர்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு இந்த தனுசு ராசி அன்பர்கள் இவர்களை மாதிரி யாருமே ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஆஹ் பூவை பாதுகாக்கிற மாதிரி தான் அந்த வயதானவர்களை கா பாதுகாப்பாங்க. அதுவும் தன்னுடைய பெற்றோர்கள்னுங்கும் போது சொல்லவே வேண்டாம். ரொம்ப பெரிய அளவுல இவங்க அந்த வயதா பெற்றோர்களை பார்த்துக்க கூடிய அளவிற்கு தனக்கு கடவுள் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கிறாரே அப்படின்னு அதுல பெருமைப்பட்டு அதுல ஒரு ரொம்ப கேர் எடுத்துக்க கூடியவர்கள் நம்ம தனுசு ராசி என்பர்கள். அது எல்லாமே மிக அருமையாக நடந்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நல்ல ஆனந்தமான ஒரு வாழ்க்கையா இருக்கும். திருமண உறவுலையும் நல்ல ஒரு பந்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமணம் ஆன உடனே குழந்தை பாக்கியம், இதெல்லாம் யாருக்குங்க கிடைக்கும்? இதெல்லாம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த தனுசு ராசி என்பர்கள் அனுபவிக்க போறீங்க. எவ்வளவு ஒரு அஹ் ஒரு பூ பூத்து ஒரு மரம்ன்றது பாத்தீங்கன்னா தழைக்கணும். ஒரு பூ பூத்து ஒரு காய் காய்த்து அந்த கனி ஆகிறதுக்கு அந்த மரத்திற்கு எத்தனை வேலைப்பாடுகள் இருக்கு. அது எல்லாமே செய்யறதுக்கு இத்தனை வருடங்கள் எடுத்திருக்குது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு.
அந்த காய் கனிந்த நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைம் தான் இந்த ஜூன் மாதம். திருமணமான உடனே குழந்தை பாக்கியம் அமைய போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ரொம்ப வருடமா காத்துட்டு இருக்கிறேன் மேடம், இந்த குழந்தை பாக்கியம்ன்றது எனக்கு மனதளவுல வெறுத்து போச்சு, இன்னுமே என்னால அதை பத்தியே நான் யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏழாம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தை உங்க ராசி அதிபதியே உங்களுக்கு கொடுக்க போறார். ஐந்தாம் இடத்துல அந்த சுக்கிரன், சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை, ஒரு அழகான குழந்தை, ஒரு அறிவு மிகுந்த ஒரு குழந்தை, நல்ல ஒரு வளமான ஒரு வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாமே அஹ் தீரக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மே ஜூன் மாதம் இருக்க போது. இந்த ஜூன் மாதத்துல இருக்கக்கூடிய தொழில்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான வழக்குகள் குறையக்கூடிய ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் டியூஸ் அதிகமா இருக்கோ, வரவேண்டிய வருமானங்கள் அதிகமா இருக்கோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் இந்த ஜூன் மாதத்துல. இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாகவும், வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். வாய்ப்புகள் வருதோ இல்லையோ நீங்களே அதை பார்த்து நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம். எனக்கு இங்க வெளிநாட்டுல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, நான் அங்க போய் ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப எளிதாக மத்தவங்க எல்லாம் பார்த்து பயப்படுவாங்க. என்னடா இது, இவன் ரொம்ப அசால்ட்டா சொல்றான், யூஎஸ்க்கு போறேன்னு சொல்றான், யூகேக்கு போறேன்னு சொல்றான், ஆஸ்திரேலியாவுக்கு போறேன்னு சொல்றான், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கு போறேன்னு சொல்றான். ரொம்ப அசால்ட்டா நீங்க எல்லாத்துக்கிட்டையும் அதெல்லாம் சொல்வீங்க. அவங்களுக்கெல்லாம் உறவினர்களுக்கோ இல்ல சுற்றி இருக்கிறவங்க என்னடா இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொழில்ல ஜொலித்து நிற்கக்கூடிய ஒரு நேரம். இது வரைக்கும் அங்க ஏதோ ஒரு தொழில் செஞ்சீங்க, அந்த தொழில்ல மிகப்பெரிய அளவுக்கு சாதகமாக இல்லை, ஏதோ ஒரு நஷ்டங்கள், கடன்கள், இங்க இருந்து மாத்தி புரட்டி அங்க போட்டு அங்க புரட்டி போட்டு இங்க இப்படி எல்லாம் அந்த ஒரு வாழ்க்கையே ஒரு போராட்டமாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இருந்தது. அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும், உங்களுடைய புதிய தொழில் ஸ்தாபனம், புதுசா யாராவது தொழில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்க ஜாதகப்படி அதுக்கு என்ன பேர் வைக்கலாம், அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்களோ கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணிட்டு அதற்குண்டான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒன்னு, நாலு, ஏழு மற்றும் பத்து பெருமாள் ஸ்தானங்கள்னு சொல்றோம். இந்த பெருமாள் ஸ்தானத்தை கேந்திர ஸ்தானங்கள் அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கிறோம். இந்த கேந்திர ஸ்தானாதிபதிகள் யார் அப்படின்னா குருவும் புதனும் தான். அப்ப இந்த குருவும் புதனும் உங்களுக்கு ஒரு ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஏழாம் வீட்டுல பலமா இருக்க போகிறார்கள். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த தனுசு ராசிக்கு ஏற்படுத்தும். திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், கொஞ்சம் வியாபாரத்துல செழிப்பா இருக்கிறது, பார்ட்னர் போடுறது, புதுசா பார்ட்னர் சேர்றது, தொழில நல்ல வளர்ச்சியை கொடுக்கறது, உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது, ஏழரை சனியில இழந்த பெயரை மீண்டும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா நாலாம் இடம் தானே உங்களுக்கு குரு. அப்ப நாலாம் இடத்த அதிபதி ஏழாம் அதிபதியோடவே சேரக்கூடிய காலகட்டங்கள்ல வீடு மனை சொத்துக்கள் அது கொடுப்பது, அல்லது அதை கொடுத்துட்டு வேற ஏதாவது புதுசா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது போல விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். மன நிம்மதி, குடும்பத்தோட சேர்ந்து தொழில் பண்றது, அல்லது குடும்ப நபர்களோடவே சேர்ந்து தொழில் பண்ணலாம், மனைவியோட சேர்ந்து பார்ட்னர் போடலாம், கணவரோட சேர்ந்து பார்ட்னர் போட்டு ஒரு தொழில் பண்ணலாம், அல்லது சொந்த பந்தங்களோட உறவினர்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு தொழில் புதுசா அமைச்சுக்கலாம், அல்லது இவர்களோட எல்லாரும் சேர்ந்து ஒரு சுற்றுலா போயிட்டு வரலாம், ஒரு சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கறது எடுத்துக்கலாம். அதே போல இந்த பெருமாள் ஸ்தானம் முழுக்க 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 பணத்தை ஓரளவுக்கு உங்களுக்கு ரோல் பண்ணி கொடுக்கும் இந்த மாதம். ஓரளவுக்கு மணி ஃப்ளோ அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதம் ஏற்படும். ஏன்னா ராசி அதிபதியே குரு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசி இந்த மா இந்த வருஷம் ஃபுல்லாவே பாக்குறாரு. அப்ப ராசி அதிபதி ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம், எப்படி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து உங்களுடைய தேவைகள், உங்க குடும்ப தேவைகள், உங்களுடைய ஆசைகள் இந்த ஒரு மாதம் இந்த ஒரு வருஷம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவர் பூர்த்தி செய்து கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. அதே போல குருவும் பாத்துட்டீங்கன்னாலும் உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருந்தாலும் நாலாம் இடத்துல போய் சனி நின்று அர்த்தாஷ்டம சனியா நிக்குது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சனி என்ன பண்றாரு, அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளை தானே நிவர்த்தி பண்றாரு. அப்ப நாலுன்னா வீடு மனை சொத்துக்கள் சொந்த பந்தம் தானே, அதுல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே விரட்டி உங்களுக்கு அவர் போகும்பொழுது ஒரு சொத்துக்களோ ஒரு வீடோ மனைகளோ நீங்க எதிர்பார்த்த விஷயத்தை அவர் கொடுக்காம போகவே மாட்டார். கடைசிக்கு ஒரு வண்டி வாகனங்களாவது நீங்க எதிர்பார்த்தது ஆசைப்பட்டது வாங்கியாவது கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தசாபுத்தி ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பலன். அப்ப அடுத்தது உங்களுக்கு ராகு. ராகு இயற்கையாகவே பாருங்க மூணாம் பார்வையா பார்க்குது. இந்த ராகு மூணாம் பார்வையாக பார்க்கும் பொழுது, ரிவர்ஸ் பார்வை இருக்கு, மூணாம் பார்வையாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு வளர்ச்சி உண்டு. ராகுனாலே வளர்ச்சி தான். எப்படியும் ராகு தொடர்பு இல்லாம ஒரு மனிதன் மேல வரவே முடியாது. கர்மகாரகன், கர்மாவை வந்து கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ராகு மூலமாகவும் சனி மூலமாகவும் உங்களுக்கு ஏற்படும். அப்ப ராகு கர்மத்தை கொடுத்தாலும் கூட நிச்சயமாக ஒரு வளர்ச்சி அவர் கொடுக்காம போறதே கிடையாது. ஆஹ் சனியை பொறுத்த வரைக்கும் கெடுத்துட்டு கொடுக்கும். ராகு என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் கொடுத்துரும், கொடுத்துட்டு மறுபடியும் கெடுக்கும். அப்ப ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ராகு இந்த ஒன்றரை வருட காலங்கள் ஓரளவுக்கு ஃப்ளோ பண்றாரு, உங்களுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்குறாரு, ஒரு மணி ஃப்ளோ ஆகுது, குடும்பத்துல ஒற்றுமையா இருக்குன்னா கொஞ்சம் அதெல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. அமௌண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஏன்னா ராகு கொடுத்துட்டு மறுபடியும் எடுத்துட்டு போயிடுவார் போறப்ப. அப்ப அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேதுவோட சேரப்போகிறார் ஆறாம் தேதிக்கு மேல. அது உங்களுக்கு ஒன்பதாம் இடம். அப்ப ஒன்பதுல கேது இருந்ததுன்னா பூர்வீகம், பூர்வீக சொத்து, தந்தை மூலமாக வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன மனக்கவலைகள் இதெல்லாம் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் இந்த மாதம் சேரக்கூடிய காலகட்டங்கள் அஞ்சு ஒன்பது தொடர்பு, அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயமாக ஒரு ஸ்பிரிச்சுவல் லைன் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். யாரெல்லாம் ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருக்கீங்க, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறீங்க, அதே போல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல குரு வேணும், குழந்தைகளுடைய திறமைகளை வெளியே கொண்டு வரணும், குழந்தைகளுடைய நிலைகளை கொஞ்சம் நல்லா படுத்தணும், நல்ல விதமா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் இந்த செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அஞ்சு ஒன்பது அப்படின்னாலே கோவில் கட்டுறதுக்கு உதவி செய்வது, அல்லது உங்க தொழில உங்க குழந்தைகளுக்கு கொடுப்பது, அல்லது அப்பாவும் நீங்களும் சேர்ந்து தொழில் பண்றது, அல்லது அப்பா உங்களுக்கு சொத்துக்களை கொடுக்கறது, இதுக்கு உண்டான ப்ராசஸிங் எல்லாமே பண்ணி கொடுப்பார். கேது அங்க இருக்கிறதுனால கொஞ்சம் தடை இருக்கும். ஒரு டைம், ரெண்டு டைம், மூணு டைம் வந்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் பண்ணுனீங்கன்னா அந்த தடைகள் உடையும். அதே போல அஞ்சு ஒன்பது இறை வழிபாடு, யோகா சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே அஞ்சு ஒன்பதுனாலே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யோகா கலைகள் இதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே போல இதெல்லாமே செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சோ வந்து அஞ்சு ஒன்பது பாக்கியாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் சேருவது மிகப்பெரிய யோகம். இந்த காலகட்டங்கள்ல குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். யாருக்காவது குழந்தை இல்லைனாலும் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, அல்லது அந்த குழந்தைகளுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வேற எங்காவது பாக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லா சக்சஸ் ஆகும். இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே நல்ல ஞானத்தோட பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அறிவு ஜாஸ்தியா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இருப்பினும் பாத்துட்டீங்கன்னா இதனுடைய சேர்க்கை நல்ல குருமார்கள், தீர்த்த யாத்திரை, கோவில் கட்டுமான பணி, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், உங்க குழந்தைகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகளுக்கு உண்டான ப்ராசஸ் பண்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது அடுத்தது புதன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி ஆஹ் குருவோட சேர்ந்து இருக்கிறார். சோ புதன் வந்து ஃபர்ஸ்ட் ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் வீட்டுலதான் இருக்க போறார். பெரிய அளவுக்கு நன்மைகள் இல்லை. ஆறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று ஏழாம் வீட்டுக்கு போக போகிறார். அப்ப ஏழு கூடையவர் ஏழுல நல்ல திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும், அந்யூன்யங்கள் பெருகும். அதே போல இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ குழந்தைகள் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, சுப நிகழ்ச்சிகள் ரீதியாக, வியாபாரம் சம்பந்தப்பட்டது, பார்ட்னருக்குள்ள திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நடக்கணும், நல்ல விதமா நடக்கணும்னா இந்த ஆறாம் தேதியில இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்க அதை ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டங்கள் அது நடக்கும். அதற்கு மேலையும் அதற்கு முன்னாடியும் பெரிய அளவுக்கு ஒன்றும் அமைப்பு இல்லை. ஆனால் இப்போ அந்த ஆறு டு இருபத்தி ரெண்டு யோகத்தை கொடுத்தே தீரும் அப்படிங்கறத மாற்று கருத்தே கிடையாது.
அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டாலும் கூட சூரியன் சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஏழாம் அதிபதியோட தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிறார், அதுவும் குருவோட. அப்போ இந்த சூரியன் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஆறாம் வீட்டுல இருப்பார். அப்ப அதுல அது வரைக்கும் நீங்க அப்பா கிட்ட உதவிகள் கேட்பது, உயர்கல்வி சார்ந்து இதெல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா பண்ணீங்கனாலும் கூட பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா தனுசு ராசிக்கு உங்களுக்கு நல்ல அடுத்த ஒரு பதினஞ்சு அடுத்த ஒரு முப்பது நாள்னு எடுத்துக்கலாமே. அந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஒரு முப்பது நாட்கள் பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சிவராஜ யோகம் மூலமாக உங்க ஜாதகத்துல கோவில் கட்டுமான பணி செய்வது, அப்பாவுக்கு உதவிகள் செய்வது, அதே போல பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வளர்ச்சி, குடும்ப ரீதியாக வளர்ச்சி, கணவர் ரீதியாக வளர்ச்சி, மனைவி ரீதியாக வளர்ச்சி, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். தனுசு ராசி இந்த மாதம் யோகத்தையும் லாபத்தையும் அள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. பெருமாளுடைய அம்சம் இந்த மாதம் உங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்கும். பெருமாள் வழிபாடுகள் செய்யும் பொழுதும் நிச்சயமா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். தொழில் ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருள் ரீதியாக உங்களுக்கு எழுபது சதவீதம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதம் நடப்பதற்குண்டான பலனாகும். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக, உங்க தசாபுத்தி ரீதியாக சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.